ஐந்தாம் வார்த்தை தாகமாயிருக்கிறேன்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு சிலுவையிலே இயேசு சுவாமி உதித்த பூக்களில் ஐந்தாவது பூவாய தவிப்பு என்பதை குறித்து பார்ப்போமா? யோவான் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில், அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். ஆம், அவர் மனுஷீக பிரகாரமாக சிலுவையிலே பிதாவின் சித்தத்தின்படி நம்முடைய பாவங்களுக்காக பாவ நிவாரண பலியாக தம்மைத்தாமே அவர் ஒப்பு கொடுத்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். பாடுகள் அநேகம் அவர் மனுஷீகத்தில் வந்தபடியால் சரீர பிரகாரமாக அவருக்கு தாகம் ஏற்பட்டது. எல்லோரும் இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்பதற்காக பிறப்பார்கள். ஆனால் நம்முடைய பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய பாவங்களுக்காக பஸ்கா ஆட்டுக்குட்டியாக அவர் சிலுவையிலே மரிப்பதற்காகவே அவர் பிறந்தார். சாலையோர விபத்துக்கள் ஏற்படும் பொழுது நாம் பார்த்திருப்போம், அநேகர் அந்த விபத்தில் காயப்பட்டவர்கள் தண்ணீர் தண்ணீர் என்று முணங்குவார்கள். அதை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்கள் கிட்டே சென்று தண்ணீரை கொடுப்பார்கள். ஆம், மரண தருவாயில் இருக்கிற யாரா இருந்தாலும் மனுஷிகத்திலே அவர்களுக்கு தாகம் ஏற்படுவது இயல்பு. அதே போல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தாகமுற்றவராக தாகமாயிருக்கிறேன் என்கிறார். இந்த தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்கிற இவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஆகாய விரிவுக்கு மேலும் கீழுமாக தண்ணீரை பிரித்தவர். இஸ்ரவேல் தாகத்தினால் தவித்த போது அவனுடைய தாகத்தை தீர்த்தவர். ஜனங்களின் தாகத்தை போக்க கன்மலையை பிளந்து தண்ணீர் கொடுக்க செய்தவர். கானாவூர் திருமணத்திலே 6 கற்சாடிகளின் நீரை திராட்சை ரசமாக மாற்றியவர். இத்தனை அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த நமது ஆண்டவர் தாகமுற்றவராக தாகமாயிருக்கிறேன் என்கிறார். ஆம், எந்த ஒரு மனிதனுக்கும் சரீர தாகம் ஏற்படும். நாம் எந்த ஒரு வேலையை செய்தாலும் நம்முடைய வேலை நிமித்தமாக வியர்வை துளிகளாக தண்ணீர் வெளியேறும். எவ்வளவு தண்ணீர் வியர்வையாக வெளியேறியதோ அந்த அளவுக்கு தண்ணீரை மீண்டும் நாம் குடித்து அதை சமர்ப்படுத்துபவர்களாக காணப்படுவோம். ஆம், அவர் சரீர தாகமுற்றவர். தாகமாயிருக்கிறேன் என்றதும் ஒரு ரோம போர்ச்சேவகன் ஓடி சென்று ஈசோப்பு தண்டிலே தண்ணீரை பஞ்சை முக்கி கோலினால் வாயண்டை கொண்டு செல்கிறான். ருசி பார்த்தவராக அவருடைய ஆகாரத்துல கசப்பு கலந்து கொடுத்தார்கள் என்று சொன்ன பிரகாரமாக அதை கசப்பாக காணப்பட்டால் அவரால் அதை ருசி பார்க்க முடியாதவராக தலையை சாய்த்து விடுகிறார். சிம்சோன் கழுதையின் தாடை எலும்பினால் பெலிஸ்தரில் 1000 பேரை கொன்று போட்டான். அப்போது அவனுக்கு சரீரத்திலே தாகம் ஏற்பட்டது. அவன் கர்த்தரை நோக்கி, நான் தாகத்தால் சாகிறேனே என்று கதறி கூப்பிடுகிறான். கர்த்தர் அவனுடைய சத்தத்தை கேட்டவராக அவனுக்கு தண்ணீரை அதிசயமாய் தண்ணீர் வரும்படி செய்து அவனுக்கு தண்ணீர் பருக கொடுக்கிறார். ஆம், சரீர தாகமுற்றவராக அவர் தாகமாய் இருக்கிறேன் என்றவர் ஒவ்வொருவருடைய சரீரத்தின் தாகத்தையும் அவர் தீர்க்கிறவராக அன்று காணப்பட்டார். இன்று நாம் எப்படி காணப்படுகிறோம்? அவர் சரீர தாகமுற்றவராக காணப்பட்டார். அவர் ஆவியிலே தாகமுற்றவராக காணப்பட்டார். தாகம் என்பது இயல்பானது. ஒரு முறை தாவீது அரசனுக்கு தாகம் ஏற்பட்டது. அவன் ஆவியிலே தாகமுற்றவனாக பெத்லகேமில் இருக்கிற ஒளிமுக வாசல்ல இருக்கிற கிணற்றின் தண்ணீரை அருந்த தாகமுற்றவனாக, எனக்காக தண்ணீர் கொண்டு வந்து தருகிறவன் யார் என்று கேட்கிறான். அப்பொழுது 3 மனிதர்கள் தங்கள் உயிரையும் பணயம் வைத்து சத்துருக்களின் பாளையத்திற்கு சென்று அங்கு தண்ணீர் மொண்டு தாவீது இடத்திலே கொண்டு வருகிறார்கள். அவன் தன் ஆவியிலே உணர்ந்தவனாக அந்த தண்ணீரை அருந்தாமல் அதை கீழே கொட்டிவிட்டான். ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக நடந்து சத்துருக்களின் பாளையத்திலுள்ள தண்ணீரை அருந்த மனமின்றி தாவீது காணப்பட்டது போல நாமும் சத்துருக்களின் கரங்களில் மாட்டிக்கொள்ளாத வண்ணம் ஆவியிலே கலிகூர்ந்தவர்களாக ஆண்டவருடைய போதனைகளை நடப்பிப்பவர்களாக காணப்பட்டால் மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஜெயம் பெற முடியும். ஆவியிலே தாகமுற்ற நாம் காணப்படும் பொழுது ஆண்டவரை மாத்திரம் நாம் நோக்கி பார்க்கிறவர்களாக காணப்பட்டால் நாம் நம்முடைய தாகத்தை ஆண்டவர் தீர்க்க அவர் கிருபையுள்ளவராக காணப்படுகிறார். ஆம், நம்முடைய ஆவியிலும் பலவிதமான தாகங்கள் காணப்படும். எனக்கு அது கிடைக்காதா, இது கிடைக்காதா என்று சொல்லி பலவிதமான காரியங்களை நாம் யோசிப்போம். ஆனால் அந்த நேரத்திலும் அவர் ஆவி தாகமுற்றவராய் காணப்படும் பொழுது கசப்பு கலந்த காடியை குடிக்கவில்லை. ஆம், அது மரண வலியை குறைப்பதற்காக அதிலே ரசாயனத்தை கலந்து கொடுப்பார்கள், அவர்களுடைய வலியை குறைக்கும். ஆனால் ஆண்டவர் அதை மறுத்து விட்டார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு ரசாயன கலவைகளுக்கும் நாம் அடிமைப்பட்டு போகாத வண்ணம் நம்முடைய ஆவியிலே நாம் ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்த்து நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்படுத்த அவர் நம்மை பார்த்து தாகமாயிருக்கிறேன் என்கிறார். அவர் ஆத்துமாவிலே தாகமாக காணப்பட்டார். அவர் எப்பொழுதும் ஆத்தும தாகம் மிக்கவராகவே காணப்படுகிறார். பூமியின் வந்த நோக்கமே ஆத்துமாக்களை ரட்சிப்பதற்காக. சிலுவையின் அண்டையில் கூட சிலுவை கள்ளனை அவர் ரட்சித்து ஆத்துமாவை சுதந்திரித்துக் கொண்டார். பாதச்சுவடியை பின்பற்றுகிற நாமும் கூட அவருடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கிறவர்களாக அநேக ஆத்துமாக்களை ஆண்டவருடைய சமூகத்திலே சேர்க்கிற பிள்ளைகளாக காணப்படுகிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். இயேசு சுவாமி சீகேம் என்னும் ஊருக்கு யாக்கோபின் கிணற்றடியில் தாகமுற்றவராக களைப்படைந்தவராக வந்து அமர்ந்தார். அந்த சமயம் தண்ணீர் எடுக்க சமாரிய ஸ்திரீ வந்தார். அப்பொழுது இயேசு சுவாமி, எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தா என்று கேட்டார். அவள், நீர் யூதனாயிருக்க என்னிடத்தில் எப்படி தண்ணீர் கேட்பது என்று கேட்டார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் கொடுக்கும் தண்ணீரை நீ குடிப்பேயானால் உனக்கு தாகமே ஏற்படாது என்றார். உடனே அவள், அப்படியானால் அந்த தண்ணீரை எனக்கு தாரும் என்று சொன்னாள். பிற்பாடு ஆண்டவர் அவளிடம், உன் புருஷனை அழைத்து வா என்றார். அப்பொழுது அவள், எனக்கு புருஷன் கிடையாது என்றாள். நீ சரியாய் சொன்னாய், உனக்கு 5 புருஷர்கள் இருந்தார்கள், அவர்கள் மரித்து போனார்கள், இப்பொழுது இருப்பவனோ உன்னுடைய புருஷன் இல்லை என்று சொன்னார்.
அவள் அதை கேட்ட மாத்திரத்திலே திடுக்கிட்டவராய் இவர் மேசியாவாக இருக்கலாம் என்று அறிந்து சீகார் ஊருக்குள்ளே போய், நான் செய்ததெல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள் என்று சொல்லி அந்த ஊரார் அனைவரையும் அழைத்து வந்து ஆண்டவருடைய சமூகத்தில் விட்டார். அவர்கள் அனைவரும் மனம் திரும்பியவர்களாக அத்தனை ஆத்துமாக்களும் ஆண்டவருக்கு சொந்தமானதாக அன்று காணப்பட்டது. ஒரு சமாரிய ஸ்திரீ நிமித்தமாக ஒரு ஊராரே ஆண்டவருக்கு சொந்தமானார்கள். அவர் மேய்ப்பனை போல சிங்காசனத்தில் அமர்ந்திருந்து தன்னுடைய இரண்டு பக்கத்திலும் இருக்கும் ஜனங்களை பார்த்து, வலது பக்கத்தில் இருக்கிற ஜனங்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்கிறார். மீண்டும் அவர்களிடம், நான் பசியாயிருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள், நான் தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள் என்று அவர்களை புகழ்ந்து பேசுகிறார். அதே சமயம் இடது பக்கத்தில் ஜனங்களை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, நான் பசியாயிருந்தேன், நீங்கள் ஒன்றும் தரவில்லை, நான் தாகமாயிருந்தேன், எனக்கு தண்ணீர் தரவில்லை, அதெல்லாம் நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுகிறார். ஆம், நாம் இந்த இரு கூட்டத்தாரில் வலது பக்கத்தில் இருக்கிறோமா அல்லது சென்று நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோமே ஆனால் நம்முடைய ஆத்துமா ஆண்டவருடைய சமூகத்தில் காணப்படுமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். அவருடைய ஆத்தும வாஞ்சையை நிறைவேற்றுகிறவர்களாக உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொன்ன அவருடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கிற பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோமா என்று நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். அவருடைய தாகத்தை தீர்க்கிற பிள்ளைகளாக நாம் காணப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, நீர் சரீரத்திலே தாகமுற்றவராக தாகமாயிருக்கிறீர் என்று சொன்னீரப்பா. நாங்களும் எங்களுடைய சரீரத்துல, எங்களுடைய ஆவியில, ஆத்துமாவில உம்மை குறித்து நாங்கள் தாகமாய் இருக்கத்தக்கதாக, நீர் விரும்புகிறபடி நாங்கள் வாழத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் ராஜா உடைய ரத்த கோட்டைக்குள்ள மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும்பா. உடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். உம்முடைய ஆத்தும தாகத்தை தீர்க்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பயன்படுத்தும். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.